மீகா அதிகாரம் 7 வசனம் 9. அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார், அவருடைய நீதியை பார்ப்பேன். 10வது வசனத்தில், அதை பார்க்கும்போது வெட்கம் அவனை மூடும். அதே 9வது வசனம் முதல் பகுதியை நம்ம பார்க்கும்போது, நான் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தேன், அவர் எனக்காக வழக்காடி என் நியாயத்தை விசாரிக்கும் மட்டும் அவருடைய கோபத்தை சுமப்பேன். எவ்வளோ அழகாக இந்த வசனம் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த ரெண்டு வசனத்திற்குள்ளேயே நம்ம வாழ்க்கையே அடங்குற அளவிற்கு இந்த வார்த்தைகள் இருக்குது. கொஞ்சம் அப்படியே நம்ம நிதானித்து நம்முடைய வாழ்க்கையை கொஞ்சம் இந்த வசனங்களோடு ரிலேட் பண்ணி பார்க்கலாம். 9வது வசனத்தில் நான் பார்க்கும்போது, நான் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தேன். நம்ம பாவம் செய்தப்போ கர்த்தருடைய நீதி அங்கே கெட்டு போகுது. பாவம்னா என்ன? கீழ்ப்படியாமை. ஏசப்பாவுக்கு விரோதமாக நம்ம ஒன்று செய்கிறது, ஏசப்பாவுடைய வார்த்தையை மீறி நம்ம ஒன்று செய்கிறோம். அதில் ஏசப்பாவுடைய நாமம் தூஷிக்கப்படுது. அவருக்கு விரோதமாக ஒன்றை செய்கிறோம், அதில் நாம் பாதிக்கப்படுறோம். அவருடைய நாமத்திற்கு அங்கே மகிமையை நம்ம கொடுக்கல. அதுக்கப்புறம் நம்மளுடைய பெற்றோர் அவங்களுக்கு விரோதமாக அவங்கள நம்ம கஷ்டப்படுத்தி இருக்கிறோம். திருமணமாகி நம்ம தப்பு பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுடைய பார்ட்னர் அங்கே அவங்கள வேதனைப்படுத்தி இருக்கிறோம். ஸோ இப்படி நம்ம பாவம் செய்கிறதுனால அங்கே ஏசப்பாவுடைய வார்த்தைக்கும் அங்கே மரியாதை இல்லை, அண்ட் மனுஷர்களும் அங்கே சஃபர் ஆகுறாங்க. ஸோ அதுக்குன்னு ஒரு நீதி இருக்குல்ல, அந்த நீதி சரி கட்டுற அளவும் கர்த்தருடைய கோபத்தை நம்ம சுமப்போம். எப்போ நம்மளுடைய தவறை உணர்ந்து அப்பாவோடத்துல மன்னிப்பு கேட்குறோமோ அப்போ அந்த வழக்கு ஸ்டார்ட் ஆகுது. குறித்த நாட்கள் வரைக்கும் கர்த்தருடைய கோபத்தை நம்ம சுமக்க வேண்டியதாக இருக்கும். அதாவது நம்ம செய்த பாவத்தின் விளைவை நம்ம கண்டிப்பாக அனுபவிக்க வேண்டியது தான் இருக்கும். ஆனால் அது தொடராது, அதுக்கு ஒரு முடிவு இருக்குது. நிறைய பேர் இதில் நம்ம தப்பு பண்ணிட்டு அதில் வருகிற விளைவை நம்ம சுமக்கும்போது கடவுள் மேலே பழியை போட்டுறோம். அது தவறு. நம்ம தப்பு பண்ணுறோம், அதோடைய விளைவை நாம் தான் சுமக்கணும். அதுக்காக தான் ஏசப்பா நம்மளோடு என் பாதத்தில் காத்திருக்கணும், அவசரப்படக்கூடாதுன்னு வார்த்தைகளை தந்து நம்மளோடு பேசுவாங்க. ஆனால் நம்மளுடைய சுயம் வெளிப்படுகிறதுனால அநேக நேரத்தில் அப்பாவோட பாதத்தில் காத்திருக்காம அவசரப்பட்டு சுய இச்சையினால் மற்றவர்கள் செய்கிறாங்க, மற்றவங்களுக்காக நிறைய தவறுகளை நம்ம பண்ணுறோம். அதனால கர்த்தருடைய கோபத்தை நம்ம சுமக்க வேண்டியது. மீன்ஸ் நம்ம செய்த தவறின் விளைவை நாம் சுமக்க வேண்டியது. ஆனால் ஏசப்பாவுடைய பாதத்தில் அமர்ந்து, அப்பா நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் நமக்காக சிந்தின அந்த இரத்தத்தினால நம்மளுடைய பாவங்களை கழுவி அந்த விளைவின் நிமித்தம் சில தீமைகள் நடக்குது பாருங்க, அதை கர்த்தர் நன்மையாக மாற்றுவார். இதுதான் நம்ம லைஃபோடைய சீக்ரெட். மீன்ஸ் ஒரு இதில் நம்ம சிக்கிக்கிட்டு இருக்கிறோன்னா அதிலிருந்து வெளியே வர்றதற்கு ஒரு வழி அப்பாவுடைய பாதத்தில் விழுந்து என்னை மன்னிச்சிருங்க, நான் தப்பு பண்ணிட்டேன்னு நம்மளுடைய தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்கும்போது அந்த தீமையை கர்த்தர் நமக்காக நன்மையாக மாற்றுவார். அதுதான் பின்பகுதியில் நம்ம பார்க்குறோம். அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார், அவருடைய நீதியை பார்ப்பேன். இன்னைக்கு ஏதோ ஒரு காரியத்தில் நீங்கள் சிக்கிக்கிட்டு இருக்கிறீங்க, நான் தான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியுது. ஆனால் இது கடைசி வரைக்கும் என் வாழ்க்கையை விட்டு மாறாதா, இது நன்மையாக மாறாதா அப்படிங்கிற ஏக்கம் உங்களுக்குள்ளே இருக்குன்னா கர்த்தர் இன்னைக்கு சொல்கிறாங்க, நீ என்னிடமாய் திரும்பு, நீ செய்த தவறை ஒத்துக்கொண்டு கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக எனக்காக காத்திரு, நான் காரியங்களை மாறுதலாக முடிய பண்ணுவேன். நீ இவ்வளோ நாள் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி உன் வாழ்க்கையில் எதுவுமே நடக்கலைல்ல, இப்போது நீ கொஞ்சம் அமைதியாக இரு, என் பாதத்தில் காத்திரு, அப்பான்னு என்னை கெட்டியாக பிடிச்சிக்கோ, உனக்காக நான் மலைகளையே பெயர்த்து போடுவேன்.
இந்த வார்த்தைக்காக ஏசப்பாக்கு நன்றி சொல்லலாம். ஏசப்பா என்னை அர்ப்பணிக்கிறேன்னு அப்படியே அப்பாவுடைய பாதத்தில் விழுந்து, நான் உங்ககிட்ட கேட்காம உங்களுக்கு விரோதமாக இன்னமும் நான் உணராத பாவங்கள் எனக்குள்ளே இருக்குன்னா என்கிட்ட சொல்லுங்கப்பா. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்குள்ளே தான் என் வாழ்க்கை ரொம்ப வருஷமாக இருக்குது, இதிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை இல்லையா, எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கப்பான்னு கேளுங்க. எந்த தவறை நீங்கள் உணராமல் இருக்கிறீங்க என்பதை கர்த்தர் உணர்த்துவார். ஏசப்பா என்னை மன்னிச்சிருங்கன்னு அப்பாவுடைய பாதத்தில் விழுங்க.
அந்த தீமையை கர்த்தர் உங்களுக்காக நன்மையாக மாற்றுவார். கர்த்தர் உங்களை வெளிச்சத்தில் கொண்டு வருவார். அவருடைய நீதியை நீங்கள் பார்ப்பீங்க. அண்ட் அப்பாவுடைய பாதத்தில் காத்திருக்கும் பொழுது சிலவைகள் உங்கள் வாழ்க்கையில் சம்பவிக்கும். அதாவது மற்றவர்கள் பார்க்க உங்கள் வாழ்க்கை ஏதோ நடக்காத மாதிரியும், நீங்கள் பாவம் செய்ததான தண்டனையை சுமக்கிற மாதிரியும் தெரியும். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், அதை பார்க்கிறவர்கள் இப்போ உன் தேவன் எங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஆனால் அப்படி உன்கிட்ட கேள்வி கேட்டாங்கல்ல, அவர்களை வெட்கம் மூடத்தக்கதான மகிமையான காரியங்கள் உன் வாழ்க்கையில் நடக்க போகுது. கர்த்தர் ரொம்ப பர்ஃபெக்டாக அதனதன் காலத்தில் நேர்த்தியாக செய்கிற ஒரு நல்ல தகப்பன். ஃபாஸ்ட்டாகவும் பண்ண மாட்டாங்க, லேட்டாகவும் பண்ண மாட்டாங்க. கரெக்டான டைமில் பர்ஃபெக்டாக பண்ணி முடிப்பாங்க. இன்றைக்கி ஏசப்பா கிட்ட நம்ம மன்னிப்பு கேட்டோம்ல, ஏசப்பா அந்த தீமையை நன்மையாக மாற்றுவார். ஒரு நாள் வரும், அதுக்கு அநேக மாதங்கள் எடுக்கலாம், அநேக வருஷங்கள் எடுக்கலாம். ஆனால் கர்த்தர் அதை நிரூபிப்பார். ஏசு ஏசுன்னு அவருக்கு பின்னாடியே போனியே, bible ஐ தூக்கி தூக்கிட்டு சர்ச்சுக்கு ஓடுனியே, உன் வாழ்க்கையில் என்ன பெருசாக நடந்துருச்சு கேள்வி கேட்குறாங்கல்ல, உங்களை அற்பமாக என்றாங்கல்ல, நீங்கள் சில நீதியை செய்கிறீங்க, இதனால் உனக்கு என்ன பலன், நீ ஏன் இப்படி இருக்கிற, உங்களை பார்த்து கேள்வி கேட்டாங்கல்ல, அவங்க எல்லாருக்கும் நீங்கள் பதில் சொல்ல முடியாமல் அப்படியே தலை குனிந்து நின்னீங்க. சில நேரங்களில் ஏசப்பா என் கூட இருக்கிறாங்க, ஏசப்பா பார்த்துப்பாங்க, ஒரு நாள் என் வாழ்க்கை மாறும்னு நீங்கள் சொன்னீங்க. ஆனாலும் அதோடைய கிரியைகளை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்க்குறீங்க, ஆனால் மற்ற மனிதர்கள் பார்க்க மாட்டேங்கிறாங்க. இன்னும் உங்களை ஏளனமாக தான் பார்க்குறாங்க, அற்பமாக தான் பேசுகிறாங்க, உங்களை குற்றப்படுத்துகிறாங்க. ஆனால் ஒரு நாள் வருது, உங்களுக்கான அந்த வெளிச்சம் உங்கள் வாழ்க்கையில் வீசும் பொழுது அவர்களுக்கு எல்லாருக்குமே கர்த்தர் பதில் அளிப்பார். அவங்களே வெட்கப்பட்டு தலை குனிற அளவுக்கான நன்மையை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் செய்ய போகிறாங்க. நாளைக்கே நடந்துடணும், இன்றைக்கே நடந்துடணும் எதிர்பார்க்கறது தப்பில்லை. ஆனால் ஏசப்பா எனக்காக நீங்கள் ஒன்று வச்சுருக்கிறீங்க, என் வாழ்க்கை இப்படியே போகாது, என் வாழ்க்கை மாறும். ஆனால் அதனதன் காலங்களில் நேர்த்தியாய் செய்கிற என் நல்ல தகப்பனே, எனக்கான டைமில் எனக்கான காரியங்கள் எல்லாம் கைகூடி வர பண்ணுவீங்கப்பா, எனக்கு தெரியும்ப்பான்னு ஏசப்பா கிட்ட நம்ம பேசிகிட்டே இருக்கலாம். ஏசப்பா இதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. என் பிள்ளை எனக்காக காத்திருக்கிறாள்லன்னு நீங்கள் எதிர்பார்க்கிறத விட மேலானவைகளை தான் ஏசப்பா உங்கள் வாழ்க்கையில் செய்வாங்க. ஆமாங்க, நம்ம தப்பு பண்ணோம், அப்பாவுடைய பாதத்தில் விழுந்து மன்னிப்பு கேட்டோம், நம்ம பாவங்களை ஏசப்பா மன்னிச்சு வெளிச்சத்தில் நம்மளை கொண்டு வருவாங்க, கொண்டு வந்துட்டாங்க. அந்த வெளிச்சத்தின் நீதியை உங்களை அற்பமாய் பார்த்த ஜனங்கள், உங்களை ஏளனமாய் பேசினவர்கள் எல்லாருடைய கண்கள் காண கர்த்தர் உங்களை நிறுத்துவார். அவர்களுக்குள்ள வெட்கம் மூடும். ஆனால் நீங்கள் அதை சுதந்தரித்து ஆசிர்வாதமாக நடந்து போவீங்க. நீங்கள் மட்டும் இல்லை, அந்த பாதை வழியாய் இருக்கிற அநேகருக்கு ஆசிர்வாதமாக நீங்கள் மாறுவீங்க. இதுதாங்க கர்த்தருடைய பிளான். அதனால தான் நம்மளை உருவாக்குறதற்கு தான் அந்த தாமதங்கள், அந்த டிலேன்னு சொல்கிறத விட நம்மளை ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. நம்ம அப்பாவுடைய பாதத்தில் அர்ப்பணிக்கலாம். கர்த்தர் பெரிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையில் செய்வாங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்த பாவத்தை கர்த்தர் மன்னித்து வெளிச்சத்தை கொண்டு வந்து அநேக இருளில் இருக்கிற ஜனங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கும்படி கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாங்க. ஆமேன்னு சொல்லி இந்த வார்த்தையை ரிசீவ் பண்ணுங்க. அப்படியே உங்கள் வாழ்க்கையில் இந்த வார்த்தைகள் பலிக்கட்டும். நீங்கள் ஆசிர்வாதமாக இருப்பீங்க, அநேகருக்கு ஆசிர்வாதமாக நீங்கள் மாறுவீங்க. ஆமேன். Have a amazing day. God bless you.